கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான துவாவை பார்க்க போறோம். ரொம்ப ரெண்டே ரெண்டு வரி தான் இருக்கும்னு சொல்லலாம், மாஷா அல்லாஹ். ஆனா அதனுடைய அர்த்தத்தை கேட்கும்போது நீங்களே வியந்து விடுவீங்க. இதை நீங்க நம்பிக்கையோடு ஓதி பாருங்க. நீண்ட நாளாக எனக்கு கவலையாக இருக்குது, என் பிரச்சனை தீர மாட்டேங்குது, என்னென்னமோ பண்ணிட்டேன், என்னால சமாளிக்கவே முடியல, என் நிலைமை கைமீறி போயிடுச்சு, எல்லாரும் நல்லா இருக்காங்க, எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு பிரச்சனை, எப்பயாவது என்னுடைய வாழ்க்கை மாறாதா, நான் எல்லாமே செஞ்சுட்டேன், எல்லாமே தோல்விதான், இனி என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியல, இப்படியே தான் வாழணுமா, இந்த மாதிரி பல வருத்தத்தோடு பெண்கள் இருக்கிறாங்க. அதுலயும் திருமண வாழ்க்கைக்கு பின்னாடி நிறைய பிரச்சனைகளும் சேர்ந்து வரும்போது வெறுத்து போயிடுறாங்க. கணவராலையும் பிரச்சனை வருது, வாழ்க்கையிலையும் முன்னேற்றம் வரமாட்டேங்குது, பெரிய வசதி இல்லாம எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கிறீங்களா? அத்தனைக்கும் ஒரு தீர்வு சொல்லணும்னா இந்த துவாவை ஓதுங்க. வெறும் ரெண்டு வரியில போதும், உங்களுடைய எல்லா கஷ்டத்தையும் போக்கும். அது காசு கஷ்டமா இருந்தாலும் சரி, பண கஷ்டத்தை போக்கி உங்களுக்கு வேலையை கொடுக்கும், நல்ல ஒரு வசதியான வீட்டை கொடுக்கும். அப்படியே வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல பிரச்சனை இருக்குது, நிம்மதி இல்லை, சண்டை போடுறாங்க, பிரிச்சு வச்சிருக்காங்கன்னா அதை அப்படியே சரி பண்ணி உங்களுக்கு ஒரு ஒத்துமையை கொடுக்கும், சேர்த்தி வைக்கும். அது இல்லாம சொல்ல முடியாத அளவுக்கு நோய் இருக்குது, கவலை இருக்குது, மன வருத்தம் இருக்குன்னா அதற்கும் இது அற்புதமான ஒரு துவான்னு சொல்லலாம். அப்படி அல்லாஹ்விடத்துல வலியுறுத்தக்கூடிய ஒரு அழகிய துவா தான் இது. நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து சொல்ல முடியாத அளவுக்கு துன்பம் இருக்கு, எங்களுக்காக துவா செய்யுங்கலாம் சொல்றீங்க. இந்த துவாவை ஓதி பாருங்க. நான் தினமும் உங்களுக்காக படிக்கும் போதே ஒவ்வொரு கமெண்ட்டுக்குமே நான் அல்லாஹ்விடத்துல துவா செய்து கொண்டுதான் இருப்பேன். நான் கூட வந்து சமீபத்துல ஒரு பெரும் கவலையான விஷயம் என்னை தொட்டுருச்சுன்னு சொல்லணும். ஒரு ஒரு வாரம் படாத பாடுபட்டு எனக்கு தூக்கம் கூட இல்லை, நைட்டு முழிச்சா கூட என்ன பண்ணுவேன்னா ஓதிட்டே தான் இருப்பேன். நான் வேற யாரையும் நம்ப மாட்டேன், அல்லாஹு தான் வந்து இதை மாற்ற முடியும், அல்லாஹு தான் கொடுக்க முடியும்னு நினைச்சு நம்பி ஓதிட்டே இருந்தேன். சுபஹானல்லாஹ், நேற்று வந்து காலையில லுஹா தொழுததுக்கு பிறகு ஒரு ஒன்பதே முக்கால் இல்லை பத்து மணி இருக்கும். அந்த நேரத்துல அந்த ஒரு பிரச்சனை, ஒரு வாரமா இருந்த ஒரு பிரச்சனைக்கு சுபஹானல்லான்னு சொல்லிட்டு ஒரு தீர்வு கிடைச்சிச்சு. அப்பதான் எனக்கு அந்த நிம்மதியே வந்துச்சு. ஒரு வாரம் கழிச்சு. எல்லாத்துக்கும் காரணம் பாத்தீங்கன்னா அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையோடு வலியுறுத்தி ஓதுறதுதான். நிறைய பேர் ஓதுறீங்க, ஏன் பலன் கிடைக்கிறது இல்லைன்னா நம்பிக்கையோடு நம்ம வலியுறுத்தி ஓதணும். வேற யாரையும் நம்பாதீங்க, வேற யாரையுமே எதிர்பார்க்காதீங்க. நூறு பேர் கெடுதல் சேர்க்க அந்த லைன்ல நின்றுட்டு இருந்தாலும் சரி, அவர்களை மீறி அல்லாஹ் உங்களுக்கு நல்லதை நாடி விட்டால் அந்த நல்லது வந்துடும். அதனால வந்து எப்படி வேணா அல்லாஹ் சூழ்ச்சி செய்து நமக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியவன். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துருச்சு, இது வந்து வாய்ப்பே இல்லை, இதை நான் என்ன பண்ண போறேன் அப்படிங்கக்கூடிய நிலைமையில நான் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து ஓதுனேன். அது எல்லா நேரமுமே ஓதுனேன். ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் ஓதுறோம்னு வச்சுக்கோங்க, அந்த வந்து அந்த நெருக்கடியில ஓதும் போது தொடர்ந்து ஓதுறது, அதிகமா ஓதுறது, திரும்ப திரும்ப ஓதுறது, நைட்டு தூக்கம் வரலைன்னா கூட தகஜத்து நேரத்துல ஓதுறது, ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் ஓதுறதுன்னு சொல்லிட்டு சொல்யூஷனே கிடைச்சிடாதான்னு சொல்லிட்டு நிறைய தடவையெல்லாம் ஓதிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப பிரச்சனையில இருக்கீங்களா, ரொம்பவே சிக்கல்ல இருக்கீங்களா, நேரம் காலம்லாம் பார்க்கவே பார்க்காதீங்க.
இந்த மாதிரி துவாக்களை ஓதிக்கொண்டே இருங்க, அதுலயே உங்களுடைய தேவைகள் நிறைவேறிடும். நம்ம ஆறாம் முறை ஒரு நாளைக்கு ஒரு தடவை ஓதுறது அந்த மாதிரிலாம் வந்து செய்யும் போது நம்மளுடைய பிரச்சனைகளும் ஆறாம் முறை சரியாகும். அதே நம்ம ரொம்பவே வந்து அதை வலியுறுத்தி திரும்ப திரும்ப செய்யும் போது நம்மளுடைய பிரச்சனைகளுடைய தாக்கத்தை அல்லாஹ் வந்து என்ன பண்ணுவான், சரி இந்த மனிதன் வந்து ரொம்ப வலியுறுத்துறான்னு சொல்லிட்டு சீக்கிரமா கொடுத்துருவான். நான் எப்பயுமே பலனடையும் போதெல்லாம் அதிகமா ஒரு விஷயத்தை வலியுறுத்தி ஓதும் போது தான் நான் பலனடைஞ்சிருக்கேன். அதனாலதான் சொல்றேன், இந்த துவாவை நீங்க வலியுறுத்தி ஓதுங்க, உங்க நிலைமையே மாறும். இப்ப அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்ப அந்த துவாவை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஃபாரிசல் ஹம்மி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ் கவலையை நீக்குபவனேன்னு அர்த்தம். கவலைனா என்ன விஷயம்? நமக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள்ல வர எல்லாமே கவலை தான். நாளைக்கு காசு தேவைப்படுது, இன்னைக்கு அந்த காசு நம்மள்ட்ட இல்லாட்டினாலும் கவலை தான். யாராவது சண்டை போட்டாலும் நமக்கு வரக்கூடியது கவலை தான். உடம்பு சரியில்லைன்னா வரக்கூடியது கவலை தான். அப்ப கவலைனா சின்ன சின்ன விஷயங்கள் நீங்க நினைவு வச்சுக்கோங்க. அப்ப நம்ம வாழ்க்கையில தற்காலிகமா வரக்கூடிய பிரச்சனைகள் இருந்து நம்ம வந்து பாதுகாவல் கேட்கிறோம். எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இங்க நூத்துக்கு தொண்ணூத்தொன்பது பிரச்சனைகள் வந்து தற்காலிகமா தான் வரும். நிரந்தரமான பிரச்சனைகள் இல்லை, தற்காலிக பிரச்சனைகள் வரும். ஒரு வாரம் இருக்கும், ஒரு மாசம் இருக்கும், சிலதெல்லாம் ஒரு வருஷம் கூட இருக்கும். அதுக்கப்புறம் சரியாகிற வரையும் அந்த கவலை நமக்கு இருந்துட்டு இருக்கும். அந்த கவலையை விட்டு அல்லாஹ்விடத்துல பாதுகாவல் கேட்கிறோம். அடுத்தது காசிஃபல் கம்மி அப்படின்னா என்ன அர்த்தம்னா துயரத்தை நீக்குபவனே. இது வந்து பாத்தீங்கன்னா பெரிய பிரச்சனை. ஒரு பிரச்சனைனாலும் சரி அது தீரவே தீராது. அது பெரிய இழப்பு, பெரிய நஷ்டம், பெரிய மவுத்து, இந்த மாதிரி எல்லாம் வரும்ல. அந்த மாதிரி பெரிய பிரச்சனைகள் நடக்கிறதுல இருந்தும் நம்ம பாதுகாவல் கேட்கிறோம். ஏன்னா இன்னைக்கு டாக்டர்லாம் சொல்றாங்க, அதிகமான நோவு நமக்கு எதனால வருது? நம்மளுடைய அந்த டென்ஷன்னால, ப்ரெஷர்னால, நமக்கு ஏற்படக்கூடிய அந்த மன அழுத்தத்தினாலதான் வருது. அந்த அழுத்தம் எல்லாம் கவலைகள்னாலையும் துன்பத்தினாலையும் தான் நமக்கு வருது. அந்த கவலையை விட்டும் துயரத்தை விட்டும் நம்ம அல்லாஹ்விடத்துல என்ன பண்றோம், முதல்ல பாதுகாவல் கேட்கிறோம். அப்ப நம்ம கவலைப்படக்கூடிய துயரப்படக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில நினைவு நடக்க விடாம பார்த்துக்கொள்வான். அடுத்தது நம்ம என்ன சொல்றோம்னா, முஜீப தஹ்வதி முல்தர்ரீன், யா அல்லாஹ் ஏழைகளின் துவாவை ஏற்பவனே அப்படின்னு அழைக்கிறோம். அல்லாஹ்வை நம்ம வந்து துவா செய்யும் போது அழைக்கணும், எதையாவது சொல்லி அழைத்து தான் நம்ம கூப்பிடணும். இப்ப நமக்கு வந்து குழந்தை பாக்கி வேணும்னா, யா அல்லாஹ் நீயே படைப்பாளனாக இருக்கிறாய், உன்னுடைய படைப்புல இருந்து எனக்கு ஒரு குழந்தையை கொடுன்னு கேட்கணும். அதே மாதிரி யா அல்லாஹ்விடத்துல நம்ம செல்வத்தை கேட்கும்போது, எல்லாம் நீயே வந்து அருட்கொடைகளை பொழியக்கூடியவனாக இருக்கிறாய், தாராளமாக கூடிய கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறாய், செல்வந்தனாக இருக்கிறாய், எனவே எனக்கு நீ செல்வத்தை கொடுன்னு கேட்கணும். அதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அழைப்புக்கு அல்லாஹ் பதில் கொடுக்கணும்னா நம்ம வந்து சொல்றோம், எப்படி சொல்றோம்னா, ஏழைகளின் துவாவை ஏற்பவனே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை அழைக்கிறோம். யாராவது ஏழைகளுக்கு இந்த உலகத்துல மதிப்பு கொடுப்பாங்களா? கொடுக்கவே மாட்டாங்க. காசு இருக்கிறவங்க எது சொன்னாலும் கேட்பாங்க. காசு இருக்கிறவங்க சொல்லிட்டாங்கன்னா உடனே செய்வாங்க. அவங்க பேச்சை வந்து காது கொடுத்து கேட்கறக்காவது இந்த உலகத்துல ஆள் இருக்கும். ஆனா ஏழைகள் பேசினா அந்த பேச்சுக்கு கூட மரியாதை இருக்காது. ஆனா அல்லாஹ்விடத்துல பாருங்க, ஏழைகளின் பேச்சுக்கு வந்து பதில் கொடுப்பவனேன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை அழைக்கிறோம். நான் ஏழையா இருக்கிறேன், நான் கஷ்டத்துல இருக்கிறேன், நான் தேவையில இருக்கிறேன், அதுக்கு பதில் கொடுக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனே அப்படின்னு கூப்பிட்டுட்டு நம்ம சொல்றோம் ரஹ்மான துன்யா வல் ஆஹிரத்தி வ ரஹிமஹுமா அப்படிங்கிறோம். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அழைத்து அல்லாட்ட சொல்றோம், எனக்கு இந்த உலகத்திலையும் சரி மறுமை உலகத்திலையும் சரி உன்னுடைய அருளை பொழிந்து விடு, எனக்கு நிறைய தேவைகள் இருக்கு, அதுக்கெல்லாம் உன்னுடைய அருள் எனக்கு ரொம்ப முக்கியம், அந்த அருளை நீ என் மீது பொழிந்து அருள்வாயாக, என் மீது பொழிந்தருள்வாயாக, நான் ஒரு ஏழையான அடியானாக இருக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை கூப்பிட்டு கேட்கிறோம். இந்த இடத்துல அருளை பொழி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இருக்கு பாருங்க. அந்த வார்த்தைக்கு வந்து அரபியில ரஹீம், ரஹீமஹுமான் வரும். ஆனா நீங்க நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா ஏ அர்ஹமர் ராஹிமேன், அர் ரஹ்மான், அர் ரஹீம் இந்த மாதிரியான வார்த்தைகள் பாத்தீங்கன்னா நிறைய பிரத்யேகமான குர்ஆன் வசனங்கள்ல இருக்குது. அதே மாதிரி துவாக்கள்ல இருக்குது. ஏன்னு பார்த்தா அல்லாஹ்விடத்துல நம்ம துவா கேட்கும் போது நமக்கு ஒவ்வொரு விதமான தேவை இருக்கும். இப்ப எனக்கு ஒரு தேவை இருக்கு, ஒரு கஷ்டம் இருக்குன்னா அதே கஷ்டம் தேவை உங்களுக்கு இருக்காது, உங்களுக்கு வேற இருக்கும். ஆனா எல்லாத்துக்கும் பொதுவா நம்ம என்ன சொல்லி அழைக்கிறது, ஏன்னா என்னுடைய தேவைக்கு ஒரு அரபி துவா, உங்களுடைய தேவைக்கு ஒரு அரபி துவான்னு சொல்லிட்டு பார்த்தா ஆயிரக்கணக்கான துவா இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேவைக்கு பல துவாக்கள் இருக்கும். அந்த பல துவாக்களை தெரிஞ்சு நம்ம ஓதுறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயமா இருக்காது. அதுக்கு பதிலா அத்தனை தேவையுமே உள்ளடக்கக்கூடிய வார்த்தை என்ன தெரியுங்களா? அதுதான் அல்லாஹுடைய அருள். உன்னுடைய அருளை கொடுன்னு கேட்டாவே அந்த அருளை கொண்டு நமக்கு எதெல்லாம் தேவையோ அது கிடைத்திரும்னு அர்த்தம். மறுமைக்கு உன்னுடைய அருளை கொடுன்னு கேட்டா மறுமை நாள்ல என்ன கிடைக்கும் நமக்கு? பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும், தண்டனை கிடைக்காம சொர்க்கம் கிடைக்கும், சஃபாத் கிடைக்கும், உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் கிடைக்கும்னு சொல்லி மறுமைக்கு தேவையான எல்லாமே அந்த அருள் கொடுக்கும். அதே மாதிரி எங்களுக்கு இந்த உலகத்துல அருள் கொடுன்னு கேட்டா நமக்கு தேவையான குடும்பத்தை கொடுக்கும், குழந்தைகளை கொடுக்கும், செல்வத்தை கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும், நிம்மதி இருக்கும், வெற்றி இருக்கும், எல்லாத்துலயும் ஒரு உயர்வு இருக்கும். அப்ப அல்லாஹுடைய அருள் அப்படின்னு மட்டும் கேட்டுட்டு அந்த அருளுக்குள்ளேயே என்னுடைய பிரச்சனையும் அடங்கிரும், உங்களுடைய பிரச்சனையும் அடங்கிரும், இந்த உலகத்துல இருக்கக்கூடியவங்களுடைய அனைத்து பிரச்சனையும் அடங்கிரும். அப்ப அப்படிப்பட்ட அருளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்துல ரஹிமஹுமா, எனக்கு இவ்வுலகத்திலையும் மறுமையிலும் எனக்கு உன்னுடைய அருளை அருள்வாயாகன்னு கேட்டுட்டு இர்ஹம்னி யௌமர் ரஹ்மா வாசிஹத்தன் துக்னினி பிஹா அன் ரஹ்மதி மன் ஷிவாக். அந்த அருள் எப்படிப்பட்ட அருளா இருக்கும்னு பார்த்தா அதை கொண்டே எங்களுக்கு போதுமாக்கி வச்சிரு அப்படின்னு கேட்கிறோம். இப்ப இந்த உலகத்துல நம்ம காசு தேவை, காசு தேவைங்கிறதுக்காக நம்மள்ட்ட காசே இல்லைன்னு ஆயிருமா? நமக்கு ஒரு லட்ச ரூபா தேவைதான், ஆனாலும் நமக்கு இருக்கிற வீடு இருக்கு, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்கு. அப்ப எதையாவது ஒண்ணு நல்லா கொடுத்துருக்கான், அது பத்தாதனாலதான் நம்ம போய் கடன் வாங்குறோம். அதே மாதிரிதான் வந்து பார்த்தா சிலருக்குலாம் வந்து பெண் குழந்தைகள் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு ஆண் குழந்தை வேணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. அப்ப அல்லாஹ் கொடுக்கவே இல்லைன்னு அர்த்தம் இல்லை. நிறைய விஷயங்களை வந்து நமக்கு கொடுத்துருக்கான், நல்ல ஒரு வேலையை கொடுத்துருக்கான். ஆனா நமக்கு ஒரு சொந்த தொழில் மேல ஒரு ஆசை இருக்கு, நல்ல ஒரு வீட்டை கொடுத்துருப்பான், சாப்பாட்டை கொடுத்துருப்பான். இருந்தாலும் நமக்கு அப்பப்ப கடன் வந்துருது, அதுக்காக நம்ம செலவு பண்ண வேண்டியதா போயிருது. அப்பப்ப வந்து பார்த்தா நோவு வந்துருது, அதனால நம்ம வந்து செலவுக்கு போயிடுறோம். அப்ப அல்லாஹ் கொடுத்துருக்கான், கொடுத்தது வந்து போதுமானதா இல்ல.
அந்த போதுமானதா இல்லாத இடத்துல நாம வந்து கடனாளியாக ஆறோம்னு தெரிஞ்சுட்டு அல்லாட்ட சொல்றோம், நீ எனக்கு அருள் கொடு, இம்மையிலையும் சரி மறுமையிலையும் சரி, அந்த கருணையை கொண்டு எல்லாத்தையும் கொடு, ஆனா அது கொடுக்கறதை எனக்கு போதுமாக்கி வச்சிரு, அதை தவிர மற்ற எதையும் எனக்கு தேவையுள்ளதாக ஆக்கி விடாத. அப்படி ஆக்கிட்டா நான் என்ன ஆயிரணும், மற்றவங்கள்ட்ட கேட்கிற மாதிரி ஆயிரும். அதனால அப்படி ஆக்காம அதுலயே எனக்கு திருப்தி பட வச்சுட்டு மற்றவங்கள்ட்ட எதிர்பார்க்காத நிலைமையை கொடு அப்படின்னு நம்ம கேட்கிறோம். சுபஹானல்லாஹ், இப்படிதான் நம்ம துவா செய்யணும். நம்ம எப்ப பார்த்தாலும் அல்லாஹ் எதுவுமே கொடுக்கல, நம்மளை பெற படைச்சதுல இருந்தே அப்படியே கைவிட்ட மாதிரியே கேட்போம். எனக்கு நீ ஒண்ணுமே கொடுக்க மாட்டேங்கிற, எல்லாரும் நல்லா இருக்காங்க, எனக்கு ஒரு சொந்த வீட்டை கொடுத்தா என்ன அப்படின்னு நம்ம அல்லாஹ் இடத்துல கேட்போம். ஆனா யோசிச்சு பார்த்தா இருபது வருஷமா முப்பது வருஷமா அல்லாஹ் நமக்கு ஒரு வீட்டை ஏற்படுத்தி அந்த வீட்டுலதான் நம்ம இருந்துட்டு இருப்போம். அது வாடகை வீடா இருந்தாலும் சரி, இருக்கிறக்கு ஒரு வீடு இருக்குன்னு கூட நம்ம புரிஞ்சுக்க மாட்டோம். நம்ம உடனே அந்த மாதிரி சொல்லுவோம். அப்புறம் அஞ்சு வருஷமா நான் வேலை தேடிட்டு இருக்கேன், எனக்கு நீ வேலையே கொடுக்க மாட்டேங்கிற, ஒரு சொந்த தொழிலே அமைய மாட்டேங்குதுன்னு சொல்லி ஒரு விரக்தியான வார்த்தைகளோட வந்து போய் நம்ம அப்ரோச் பண்ணும்போது அந்த துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. எப்பயுமே அல்லாஹ் பத்து நிகமத்துகள் இருக்குன்னா ஒரு ஒன்பது நம்ம கொடுத்துருவான், கொடுத்துட்டு ஒண்ணுதான் சோதனையா வைப்பான். அந்த ஒண்ணு பொறுத்து கொள்ள முடியாம தான் மனிதன் என்ன பண்ணிட்டு இருக்கான், முறையிட்டு இருக்கான். ஆனா அதை மறந்துட்டு நம்ம பத்துமே நமக்கு அல்லாஹ் குறை வச்ச மாதிரியே பேசணும்னா கண்டிப்பா நம்ம கேட்கறது கிடைக்காது. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா அல்லாஹ் இடத்துல ஒண்ணு கேட்கும் போது அல்லாஹ் நிச்சயமா கொடுக்கக்கூடியவன், அல்லாஹ்வால கொடுக்க முடியும், அல்லாஹ் நிறைய கொடுத்துருக்கான், இது ஒண்ணுதான் நம்மள்ட்ட குறையா இருக்கு, அதையும் சேர்த்து நம்ம கேட்கலாம் அப்படிங்கக்கூடிய எண்ணத்தோட தான் நம்ம போய் கேட்கணும். அப்படி இருக்கக்கூடிய மனிதனின் மனதை பார்த்துதான் அல்லாஹ் என்ன பண்ணுவான், மேலதிகமான விஷயத்தை கொடுப்பான். அப்ப இந்த துவால பார்த்தா அழகா என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, எனக்கு கவலை, துன்பம், துயரம் இதை கொடுக்கக்கூடிய விஷயம் எல்லாத்தையும் போக்கிடு, முடிஞ்சு போச்சு, எனக்கு எதுவுமே கஷ்டம் வரக்கூடாதுன்னு சொல்றதுதான் அதுக்கான மறைவான அர்த்தம். அதுக்கப்புறம் எனக்கு இம்மையில மறுமையில உன்னுடைய அருளையும் கருணையும் கொடுத்துரு, அதே நேரத்துல அதை கொண்டு என்னை திருப்தியாக்கிட்டு மத்தவங்கள்ட்ட எதிர்பார்க்க வச்சிடாத, அவ்வளவுதான். இந்த வார்த்தையை நீங்க ஓதி பாருங்க. அல்லாஹ்விடத்துல வந்து காலையிலே ஆகட்டும் மாலை ஆகட்டும், இல்ல விருப்பப்பட்டா நீங்க தொழுகைக்கு பின்னாடி நேரத்துல ஓதலாம், தஹஜ்ஜத்துடைய நேரத்துல ஓதலாம், இரவு நேரத்துல ஓதலாம், எப்பயெல்லாம் முடியுமோ அல்லாஹ்விடத்துல இதை கேளுங்க. அடுத்தவங்கள்ட்ட உதவியை தேடி தேடி நம்ம இருக்கிறதை விடவும் அல்லாஹ்விடத்துல உதவியை தேடிக்கொண்டே நம்ம எல்லா நேரமும் இருக்கிறது அதுவே நமக்கு வாழ்க்கையில பரக்கத்தையும் நமக்கு தேடுவதையும் கொடுத்துரும். இது உங்களுக்கு கடன் பிரச்சனையா இருந்தாலும் சரி, உங்களுக்கு கடன் பிரச்சனையா இருந்தாலும் சரி, இல்லை வேற என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, வாழ்க்கையில அதை அல்லாஹ்வே வந்து போக்கி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கவலை, துன்பம், துயரத்தை இல்லாமல் ஆக்கி விடுவான். இது வந்து சஹீஹான துவாவா இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த துவாவாக இருக்குது. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம வந்து லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க.